Hi friends, எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வேலூர் ஃபோர்ச்சூன் ஹோட்டல்லேருந்து திருப்பதிக்கு ட்ரிப் எடுத்திருக்கேன். திருப்பதி பாலாஜி டெம்பிளுக்கு கிளம்புறேன். இப்போ சித்தூர்லேருந்து ரைடு எடுத்து திருப்பதி ஹைவேல போக போகிறேன். போகிற வழியில் அதிகமாக பேச முடியுமா என்னன்னு தெரில, ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் சொல்கிறேன். நான் உங்கள் வேலூர் Taxikaraan. இது திருப்பதி கிட்ட வரும் டோலு. இந்த டோல்கேட்டில் நிப்பாட்டு எப்போவுமே நான் எப்போ மோஸ்ட்லி திருப்பதி வந்து போனாலும் இந்த டோலில் நிப்பாட்டு டீ குடிச்சிட்டோ இல்லை டிஃபன் சாப்பிட்டு போவேன். இன்றைக்கி டீயும் குடிக்கல, டிஃபனும் சாப்பிடல, கிளம்பி ஆயிடுச்சு அப்படியே. ஏன்னா கஸ்டமர்கிட்ட வந்து தரிசனம் டிக்கெட் இருக்குது, அந்த டைமிங்கில் போய் அங்கே ரீச் ஆகணும். அதனால் எங்கேயும் நிப்பாட்டாமல் நேராக திருப்பதிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஆயிடுச்சு. அங்கே மேலே போயிட்டு எதுனா சாப்பிட்டுப்பேன், இல்லை டீ குடிச்சுப்பேன். நான் காலையிலேருந்து டிஃபனும் சாப்பிடல, அப்படியே கிளம்பிட்டேன்.
नहीं, दिक्कत ये है कि इसमें से 9 पॉइंटर एक ही गया है।
எப்போவுமே திருப்பதி கோயிலுக்கு போகும்போது நான் மோஸ்ட்லி போகிற ரூட்டு இதுதான். திருப்பதி ஒரு 10 கிலோமீட்டர்னால் அதுக்கு முன்னாடி லெஃப்டில் பீலர்னு ஒரு ரோடு வரும். அந்த ரோட்டில் போயிட்டிங்கன்னா நம்ம ஷார்ட்டில் போயிடலாம் திருமலை மேலே ஏறுறதுக்கு.
आप कह देना कि हमसे अपने हाथ से तो पहचान जाएंगे।
நீங்களும் இந்த மாதிரி பல பேர் போயிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மோஸ்ட்லி இந்த ரூட்டில் தான் போவேன். இந்த ரூட்டில் போனால் எங்களுக்கு அந்த ஜூ ரோடு கிடச்சிடும். திருப்பதியோட அனிமல் ஜூ, சயின்ஸ் ஜூ இருக்கிற அந்த ரோடு கிடைக்கும். அந்த ரோட்லேருந்து போனால் கிட்ட அது சீக்கிரமாகவே போயிடலாம்.
हाथ से हाथ
சிட்டி உள்ளே போகாமல் நேராகவே அது அந்த என்ட்ரி கிட்ட போயிடலாம். இப்போ வந்தாச்சு திருப்பதி திருமலை தேவஸ்தானம்க்கு மேலே ஏறுறதுக்கு.
मंगलम भगवान विष्णु मंगलम गरुड़ध्वज मंगलम पुंडरीकाक्षाय मंगलाय तनोहरि।
இதுதான் என்ட்ரன்ஸ். திருமலை ஹில்ஸ் ஏறணுன்னா இந்த என்ட்ரன்ஸ் தான். இங்கே உள்ளே போனால் லைனில் நிற்கணும். ஃபுல்லாக லைன் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி லைனாக ஃபுல்லாக நிற்பாங்க. ஃபுல்லாக செக்கிங் நடக்கும். கஸ்டமரெல்லாம் இறக்கி விட்ருவோம் இங்கேயே. அந்த ஸ்கேனர் இருக்குது பார்த்தீங்களா, கஸ்டமர்லாம் அதில் போயிட்டு அவங்க பேகு எல்லாமே ஸ்கேன் பண்ணிட்டு அந்த பக்கம் வந்து நிற்பாங்க. அந்த நேரத்தில் எங்கள் வண்டிங்கெலாம் செக்கிங் நடக்கும். பானட் ஓப்பன் பண்ணணும், டிக்கி ஓப்பன் பண்ணணும், மொத்தமாக செக்கிங் நடக்கும். சீட்லேருந்து எல்லாமே. ஒரு தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போக முடியாது, பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த சிகரெட்டு, ஹான்ஸு, குட்கா அந்த மாதிரி ஐட்டமு, ட்ரிங்க்ஸ் பாட்டில் அது எதுவும் இருந்தாலும் தூக்கி போட்டுருவாங்க. எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாது. அதெல்லாம் செக்கிங் பண்ணிட்ட பிறகு இந்த ஹில்ஸ் ஏறுவோம். இந்த ஹில்ஸ் வந்து ஒன் வே ஹில்ஸு தான். போகிறதுக்கு ஒரு ஹில்ஸு, கீழே இறங்குறதுக்கு ஒரு ஹில்ஸு. இந்த வீடியோவில் கீழே இறங்குற ஹில்ஸை கவர் பண்ணியிருக்க மாட்டேன். மேபி நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் நான் கீழே இறங்குற வீடியோ.
அது நைட் ஆகிடும் கீழே இறங்குறதுனால. இப்போ ஃபுல்லாக என்ட்ரி ஆகிட்டோம். இந்த ஹில்ஸ் ஏறணுன்னா மினிமம் 28 மினிட் தாண்டி தான் மேலே ரீச் ஆகணும். அது உள்ளே ரீச் ஆகிட்டு அவங்க செக்கிங் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஃபைன் அடிப்பாங்க. 28 மினிட் ஆகணும். அந்த மாதிரி ஸ்லிப்பு பார்ப்பாங்க அவங்க. இப்போ என்ட்ரி வந்தாச்சு. கஸ்டமர்கிட்ட ஆல்ரெடி டிக்கெட் இருக்கிறனால அவங்க ஏடிசி சர்க்கிளில் விட்டுற சொன்னாங்க. அங்கேருந்து அவங்க போயிடுவாங்க உள்ளே. நம்ம போயிட்டு அந்த சர்க்கிளில் அவங்கள விட்டுட்டு நம்மளுக்கு எங்கே பார்க்கிங் கிடைக்குதோ அங்கேயே பார்க்கிங் போட்டு ஃபஸ்ட்டு போயிட்டு எதனா டிஃபன் சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து ஒரு டீயும் குடிக்கல. இதுதான் அந்த ஏடிசி சர்க்கிள். கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டு இங்கே கிளம்பி ஆயிடுச்சு. நான் போயிட்டு எங்கே பார்க்கிங் கிடைக்குதோ அங்கே பார்க்கிங்கை போட்டு வண்டி. இன்னைக்கு கூட்டம் கம்மி தான். ஆனால் ஹில்ஸு ஏறும்போது சரியான டிராஃபிக். அந்த ஹில்ஸில் எப்போவுமே ஒரு 30 மினிட்ஸில் ஏறிடுவேன். இன்றைக்கி 55 மினிட்ஸ் ஆயிடுச்சு ஹில்ஸ் ஏறுறதுக்கு, அவ்வளோ கூட்டம். இது வந்து அவங்கள விட்டுட்டு நான் போகிறது பார்க்கிங். எப்போவுமே நான் ஒரு ஹோட்டலில் தான் போய் சாப்பிடுவேன், டிஃபனும் சரி லஞ்சும் சரி. அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இது வந்து சர்வதேசனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுண்டரு. இந்த இடம் தான். அது ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவுண்டரு. அதுக்கும் டிக்கெட் இருக்கணும், ஸ்பெஷல் டிக்கெட் அப்படின்னுவாங்க. அதில் போவாங்க எல்லாருமே. அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே வந்து மியூசியம்மு பாருங்கள். இதுதான் மியூசியம், திருமலையில் இருக்க மியூசியம்மு. ஆக்சுவலி இது எப்போது வந்து பார்த்தாலும் நானும் ரொம்ப நாளாக பார்க்குறேன். டெம்பரரி க்ளோஸ்ட் ஃபார் ஒர்க் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏதோ வேலை நடக்குதுன்னு சொல்லிட்டு இன்னும் ஓப்பன் பண்ணல. இது இப்படி தான் இருக்கும், உள்ளே என்ட்ரி இருக்காது. எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஃபஸ்ட்டெல்லாம் ஓப்பன் இருந்துச்சு. வாங்க போய் டிஃபன் சாப்பிட்லாம். வந்தாச்சு இந்த இடத்துக்கு. டிஃபன்றது லஞ்ச் டைமே ஆயிடுச்சு. அதனால் நான் இப்போது சாம்பார் சாதமும் ஒரு வடை வாங்கிட்டேன். அது சாப்பிட்டுட்டு போயிட்டு வண்டியில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். கஸ்டமர் எப்போ வராங்களோ அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. அவங்கள பிக்கப் பண்ணிட்டு மறுபடியும் கீழே பத்மாவதி டெம்பிள்னு ஒன்று இருக்குது, அங்கே போகணும். முடிஞ்ச அளவுக்கு அதையும் நான் கவர், அந்த டெம்பிளையும் கவர் பண்ணுறேன்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கார்கிட்ட போய் நின்னேன். போகிற வழியில் பார்த்தா சரியான வண்டி. இந்த வண்டியும் உங்களுக்கு இன்னொன்று ஒரு விஷயம் இருக்குது, அடுத்த வீடியோவில் வாங்க காமிக்கிறேன். பத்மாவதி டெம்பிள் போகிற வீடியோவில் சரியான பாம்புங்க பார்க்கிங்கில் காமிக்கிறேன் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்ட் 2ல் பார்க்கலாம். பத்மாவதி டெம்பிள் வீடியோவில் உங்களுக்கு அந்த வண்டியை பற்றியும் டிஃப்ரெண்ட்டான பஸ்ஸை பற்றியும் இந்த பாம்பு பற்றியும். Thank you guys.